அக்டோபர் இருபத்தி மூன்று, ஐப்பசி ஏழு. முமுக்ஷுத்வம். சச்சிதானந்த சிவமே, உன்னை நான் அடைந்தாக வேண்டும் என்று முழு மனதோடு முயன்றால் நொடிப்பொழுதில் உன்னில் நான் ஒன்றித்து விடுவேன். தண்ணீருக்குள் அமிழ்த்தி வைக்கப்பட்டிருப்பவனுக்கு வேறு எந்தவிதமான நாட்டமும் உண்டாவதில்லை. சுவாசிப்பதற்கு கொஞ்சம் காற்று கிடைத்தால் போதும் என்று அதன் பொருட்டே அவன் திணறுவான். உயிரை காப்பாற்ற திண்டாடுவது போன்று தெய்வத்தை அடைய திண்டாடுவது முமுக்ஷுத்வம். தித்திக்கும் தெள்ளமிர்தை சித்தாந்தத்து உட்பொருளை முத்திக்கு வித்தை முத நினைப்பது எக்காலம்? பத்திரகிரியார்.